கரிவலம்வந்தநல்லூர் உண்மையில் சுக்கிரன் பரிகார ஸ்தலமாக கருதப்படுகிறது. இது சுக்கிரன் சுக்கிரன் தொடர்பான பிரச்சனைகளுக்கு பரிகாரம் தேடுபவர்களுக்கான வழிபாட்டுத் தலமாகும். குறிப்பாக பால்வண்ணநாதர் என்று அழைக்கப்படும் சிவபெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட கோவில் சுக்கரின் செல்வாக்குடன் தொடர்புடையது. க்ஷேத்திரதானத்தின்படி குழந்தை இல்லாத தம்பதிகள் இந்த கோவிலுக்குச் சென்று சிறப்பு பூஜைகளைச் செய்து குழந்தைகளுக்கு பாயசம், இனிப்பு வழங்கி சந்ததியினருக்கான பிரார்த்தனைகளைச் செய்கிறார்கள். சுக்கராச்சாரியாரால் உருவாக்கப்பட்ட பால்குளத்தில் சிவபெருமான் மூழ்கி அதை நீர்க்குளமாக மாற்றியதால் அவருக்கு பால்வண்ணநாதர் என்ற பெயர் வந்ததாக இந்த கோவில் அழைக்கப்படுகிறது. இந்த கோவிலின் தனித்துவமான புராணக் கதை என்னவென்றால், சுக்காச்சாரியாரால் உருவாக்கப்பட்ட பால் தொட்டியை சிவபெருமான் நீர் தொட்டியாக மாற்றி சுக்கரனுடனான அதன் தொடர்பை உறுதிப்படுத்துகிறார்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மேலும் உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸ் மூலம் தெரிவிங்க. இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனுக்குடன் நியூஸ் நான் பண்ணுற வீடியோலாம் அப்லோட் பண்ண வீடியோலாம் உடனுக்குடன் பார்க்கணுன்னா பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you. Have a nice day.